Suriya jothidam channel tamil நண்பர்களுக்கு வணக்கம். நமது உடல்ல ராகு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடங்கள் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். ராகுவோட நட்சத்திரங்களான திருவாதிரை மிதுன ராசியிலையும், சுவாதி துலா ராசியிலையும், சதயம் கும்ப ராசியிலையும் அமைந்திருக்கும். இந்த மிதுன ராசி காலபுருஷ லக்கணமான மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும், துலாம் ராசி ஏழாம் இடமாகவும், கும்ப ராசி பதினோராம் இடமாகவும் அமைஞ்சிருக்கும். மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல raghu bhagavan ரிஷப ராசியில உச்சம் அடைகிறாரு. மேச லக்னத்துக்கு எட்டாம் இடமான விருச்சக ராசியில நீசம் அடைகிறாரு. மேசம் முதல் மீனம் வரை காலபுருஷனோட அங்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி தலை, ரிஷபம் முகத்தையும் கழுத்தையும் குறிக்கக்கூடிய இடம், மிதுன ராசி கைகளை குறிக்கக்கூடிய இடம், கடக ராசி மார்பு பகுதியை குறிக்கக்கூடிய இடம், சிம்ம ராசி இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், கன்னி ராசி அடிவயிற்று பகுதியை குறிக்கக்கூடிய இடம், துலாம் ராசி மர்ம உறுப்பை குறிக்கக்கூடிய இடம், விருச்சிக ராசி குதம் மற்றும் இடுப்பு பகுதியை குறிக்கக்கூடிய இடம், தனுசு ராசி தொடை பகுதியை குறிக்கக்கூடிய இடம், மகர ராசி கால் மூட்டு பகுதியை குறிக்கக்கூடிய இடம், கும்பராசி கணுக்கால் பகுதியை குறிக்கக்கூடிய இடம், மீன ராசி பாத பகுதியை குறிக்கக்கூடிய இடம். இதன் அடிப்படையில பார்க்கும்போது ராகுவோட ஆதிக்கம் ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களில் எல்லாமே raghu bhagavan ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். raghu bhagavan பலவீனமாகும் போதோ இல்ல ஏதாவது தோஷங்கள் இருக்கு அப்படின்னும் போது நிச்சயமா ராகு பகவானோட அந்த ஆதிக்க ஸ்தானங்கள்ல பாதிப்பு ஏற்படும். முக்கிய அறிகுறியாக கழுத்து, கை, மணிக்கட்டு, இடுப்பு, கணுக்கால் ஆகிய பகுதிகள்ல தாங்க முடியாத வலி வந்து உண்டாகும். இந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தான் நம்மளோட முன்னோர்கள் கழுத்து, கால், மணிக்கட்டுகள்ல வளையங்கள் போடுறதுக்கு பழக்கி இருந்தாங்க. கைகள்ல காப்பு போடுறது, கழுத்துல மாலை அணியிறது, இடுப்புல arainan kayiru கட்டுறது, கால்ல தண்டை போடுறது, கொலுசு போடுறது, காப்பு போடுறது எல்லாமே வந்து ராகுவோட ஆதிக்கத்திலிருந்து தன்னை காத்து கொள்றதுக்காகத்தான் இந்த பொருட்கள் எல்லாமே பயன்படுத்தப்பட்டது.
ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாம்பு நம்மள சுத்தின மாதிரி உள்ள அமைப்பு. இதை அணிந்ததுனால நம்ம முன்னோர்களுக்கும் ராகுவோட பாதிப்பு அப்படிங்கிறது குறைவாதான் இருந்தது. பெண்கள் மட்டும் இதெல்லாம் அணிஞ்சா போதும் அப்படின்னு நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. ஆனா ஆண்களா இருக்கும்போது arainan kayiru, அதாவது அந்த velli kodi அணியிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். velli kodi அணிய முடியலைனாலும் ஒரு arainan kayiru கட்டுறது அப்படிங்கிறது சிறப்பு. பெண்கள் வந்து கண்டிப்பா வளையல் காப்பு போடணும். அப்ப அந்த மணிக்கட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த வர்ம புள்ளிகளோட அழுத்தத்தை ஏற்படுத்துறது மூலியமாகவும் உடலில் உள்ள பாதிப்புகள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறது நம்ம அறிவியல் பூர்வமாக தெரிஞ்ச விஷயம். ஆனா நம்ம முன்னோர்கள் இது எல்லாத்தையுமே ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக சொல்லி வச்சிருந்தாங்க. அப்ப இதை நாம எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அடிக்கடி இந்த கை கால் வலி பிரச்சனை இருக்கு. யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு கொலுசு போடவாது செய்யுங்க, கழுத்துல எதுவும் போடாம இருக்காதீங்க, கயிறாவது கழுத்துல கட்டுற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, திருமணமான பெண்கள் கழுத்துல கயிறாவது கட்டி இருக்கணும் அப்படின்னு. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ராகு அப்படின்னாலே ரெண்டா பிரிக்கக்கூடியது, இல்லறத்தை சேர்க்கணும் அப்படிங்கிறது இந்த கயிறு. கயிறுனாலே கேதுதான். கேது அப்படிங்கிறது முடிச்சு போடக்கூடிய விஷயம். அதனாலதான் திருமணத்தின் போது மூன்று முடிச்சுகள் போடப்படுகிறது. கயிறை நீங்க கழட்டிட்டீங்க அப்படின்னா அங்க பிரிவு அப்படிங்கிறது ஏற்படும். இதனாலதான் அந்த கயிறு கட்டக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இத ஜோதிட ரீதியாகவும் நாம பார்க்கணும், அறிவியல் பூர்வமாகவும் பார்க்கணும். ஆனா மொத்தத்துல நாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே கடைபிடிக்கப்பட்டது. நாம இப்போ அதை கடைபிடிக்காம நிறைய இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்கோம். நன்றி.